Hello friends, welcome back A P astro channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். என்ன ஜோதிட தாள்கள் அப்படின்னு கேட்குறீங்களா? தம்ப்நெயிலில் பார்த்தது போல் தமிழ் மாதத்துடைய ஆறாவது மாதமான புரட்டாசி மாதத்துடைய ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். தற்போது ஆவணி மாதமானது நடந்துட்டுருக்கு. இந்த ஆவணி மாதம் முடியறதுக்கு இன்னும் ஒரு சில நாட்கள் மட்டுமே இருக்குது. ஆவணி மாதம் முடிந்ததுக்கு பின்னாடி அடுத்த தமிழ் மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய அடுத்த தமிழ் மாதமானது ரொம்ப முக்கியமான மாதம். அதுவும் பெருமாளுக்கு உகந்த மாதம். பெருமாளுடைய கட்டளைகளுக்கு இணங்க பெருமாளுடைய சனிக்கிழமை வழிபாடு செய்யக்கூடிய மாதம்தான் புரட்டாசி மாதம். இந்த தெய்வீகமான புரட்டாசி மாதத்தில் கிரகநிலைகளோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக டெய்லியும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் புரட்டாசி மாத ராசி பலனை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன்னா மகர ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இது மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ மகர ராசிக்காரங்க வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் ராசியும் லக்னமும் மகரமாக இருந்ததுன்னா இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். ஸோ தாராளமாக நீங்கள் வீடியோ வந்து பார்க்கலாம். உங்கள் ராசிக்கு இந்த புரட்டாசி மாதம் என்ன மாதிரி கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு, உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ எல்லா பலன்களையுமே தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. உங்களுக்கு மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த புரட்டாசி மாதம் கிரகநிலைகளோட அடிப்படையில் தொழில் உத்தியோக ரீதியாக இந்த மாதிரி கவனமாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அது எந்த மாதிரி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. மகர ராசி நேயர்களே, ஃபஸ்ட்டு கிரகநிலைகள் உங்களுக்கு என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. ஒன்பதில் சூரியன், ஒன்பது பத்தில் புதன், பத்தில் சுக்கிரன், பத்து பதினொன்றில் குரு, பன்னெண்டில் சனி, ஒன்றில் செவ்வாய் கேது, ஏழுல ராகு. இந்த மாதிரி தான் கிரகநிலைகள் அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி கிரகநிலைகள் அமைஞ்ச அடிப்படையில் தான் புரட்டாசி மாதம் உங்களுக்கு இதெல்லாம் நடக்கும் என்று ஒரு சில முக்கியமான தாள்களானது ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அந்த தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் உங்கள் ராசிக்கு என்னங்கிறத சொல்ல போகிறேன், தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. இந்த புரட்டாசி மாதத்தில் மாதம் பிற்பகுதியில் புதன் குரு ஆகியோரும் மாதம் முழுவதும் சுக்கிரனும் உங்களுக்கு நன்மை செய்வாங்க. அந்த மாதிரி தான் அவங்க வந்து கிரகங்களை வந்து அமைச்சிருக்காங்க. மேலும் பணவரவு இந்த புரட்டாசி மாதம் உங்களோட ராசிக்கு கணிசமாக உயரும். புதிய ஆடை ஆபரணங்கள்லாம் உங்களுக்கு சேரும். மனதில் ஒரு விதமான தன்னம்பிக்கையானது அதிகரிக்கும். எதையும் சாதிக்க வேண்டும் என்ற மன உறுதி உங்களுக்கு ஏற்படும். பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புதிய வாகனம் வாங்குவீங்க. கணவன் மனைவிக்கிடையே அப்படி ஒரு அந்யோன்யம் வந்து கூடும். கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு நிறைய மனவிட்டு பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். ஒருவர் ஒருவர் புரிந்து கொள்ள வாய்ப்பு கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய வாய்ப்பு கிடைத்து அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் ஏற்படும். பிரிந்திருந்த தம்பதியராக இருக்கக்கூடிய மகர ராசிக்காரங்க இந்த டைம் ஒன்று சேருவீங்க. உங்களில் சிலருக்கு குழந்தை பாக்கியம் கூட கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும்போது நீங்களே எதிர்பார்க்காத அளவுக்கு பயங்கரமாக இருக்கும். சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அப்படி வாய்ப்பு ஏற்படும் போது அந்த வாய்ப்பை புரட்டாசி மாதம் பயன்படுத்திக்கோங்க. குடும்பத்தோடு விருந்து நிகழ்ச்சிகள்லாம் வந்து கலந்து கொள்ளுங்க. அந்த மாதிரி கலந்து கொள்ளும்போது அது உங்களுக்கு ஒரு விதமான சந்தோஷத்தை கொடுக்கும். உறவினர்கள்கிட்ட உதவி வந்து கிடைக்கும். அதே நேரத்தில் அவர்களால் சிறு உபத்திரமும் ஏற்படும். அந்த சிறு உபத்திரத்துக்கெல்லாம் கவலைப்பட்டுட்டு வேணான்லாம் சொல்லாதீங்க. உதவி கிடைக்கும் போது அதை ஏற்றுக்குங்க. உறவினர்களுடைய வருகையால் சற்று பக்குவமாக நீங்கள் நடந்து கொள்வது உங்கள் ராசிக்கு புரட்டாசி மாதம் நல்லது. வெளிவட்டாரத்தில் உங்களுக்குன்னு மதிப்பு மரியாதை வந்து கூடும். அதே சமயம் வாழ்க்கை துணை வழி உறவுகள் வந்து உங்கள் ஆலோசனைகளை ஏற்றுக்கொள்வாங்க. அதுவே உங்களுக்கு ஒரு புதிய தெம்பை வந்து தரும். அவர்கள் மத்தியில் உங்கள் கௌரவம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உயரும். அந்த கௌரவம் உயர்வதற்கேற்ப நீங்கள் செயல்படுனீங்கன்னா கண்டிப்பாக புரட்டாசி மாதம் உங்களை அடிச்சிக்க ஆளே கிடையாது. மொத்தத்தில் புரட்டாசி மாதம் உங்களுக்கு தலையெழுத்து மாறும். கடவுளால் உங்கள் வாழ்க்கை திசை திரும்பும் என்று கூட சொல்லலாம், அடித்து சொல்லலாம். அதுக்கப்புறம் அலுவலக ரீதியாக பார்க்கும்போது அலுவலகத்தில் இதுவரை இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலை உங்களுக்கு மாறும். உங்கள் பணிகளில் சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். உங்களில் சிலருக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகளும் கிடைக்கும். அந்த கிடைக்கக்கூடிய சலுகைகளை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் நிர்வாகத்தினரிடம் எதிர்பார்த்த கோரிக்கைகள் நிறைவேறும். அப்படி நிர்வாகத்தினரிடம் எதிர்பார்த்த கோரிக்கைகள் நிறைவேறும் போது நிறைய கோரிக்கைகளை வைங்க. ஏன்னா கோரிக்கைகள் நிறைவேற போது அப்போ எல்லா கோரிக்கைகளும் வைக்கிறது புத்திசாலித்தனம். அதை நீங்கள் இப்போ உத்தியோகத்தில் பயன்படுத்துங்க. அப்புறம் தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்களுக்கு தொழில் வியாபாரத்தில் லாபம் வந்து இந்த புரட்டாசி மாதம் சுமாராகத்தான் கிடைக்கும். மாதம் முற்பகுதியில் நிறைய வீண் விரயம் ஏற்படக்கூட வாய்ப்பு இருக்குது. புதிய முயற்சிகளை ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் தள்ளி வைக்கிறது நல்லது. புதிய முயற்சிகளை தவிர்க்கிறது, வியாபாரத்தை விரிவுபடுத்தக்கூடிய முயற்சிகளை தவிர்க்கிறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் சக வியாபாரிகளால் மறைமுக போட்டிகளை சந்திக்க நேரிடும். அதனால் சக வியாபாரிகள் வந்து ரொம்ப வந்து கவனமாக நீங்கள் பார்க்கணும். ஏன்னா அவங்களால தான் மறைமுக போட்டிகள் சந்திக்க நேரிடும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கல்ல. அதனால் அவங்களோட விஷயத்தெல்லாம் கவனமாக இருங்க. அவங்க உங்ககிட்ட பேசுகிற மாதிரி பேசி எல்லாத்தையும் கவுத்துருவாங்க, பார்த்துக்கோங்க. ஸோ தொழில் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையை சேர்ந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முற்பகுதியில் எதிர்பார்த்த புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். மாதத்துடைய பிற்பகுதியில் சக கலைஞர்களால் மறைமுக தொல்லைகள் ஏற்பட்டு நீங்கும். அதனால் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கலைஞர்கள் கொஞ்சம் கனிவாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. கனிவானா எப்படின்னா அமைதியாக இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் மாணவ மாணவியர்களுக்கு மகர ராசிக்காரங்களுக்கு படிப்பில் ஆர்வமானது கண்டிப்பாக வந்து இருக்கணும். ஆர்வம் இல்லாமல் படிப்பில் ஒன்றும் பண்ண முடியாது. தேர்வுகளில் அதிக மதிப்பெண் பெற சற்று கஷ்டப்பட்டு படித்து தான் ஆகணும். அதனால தான் ஆர்வம் வந்து கொண்டு வாங்க அப்படிங்கிறத சொன்னேன். ஆர்வம் இருந்துட்டால் கூட நீங்கள் இன்ட்ரெஸ்டாக படிப்பீங்கல்ல, அதுக்காக தான் சொல்கிறேன். ஆசிரியர் மற்றும் பெற்றோர்களுடைய ஆலோசனை கேட்டு நடங்க. இப்போ அவங்க சொல்கிறது உங்களுக்கு கடுப்பாக தான் இருக்கும். ஃப்யூச்சர் வந்து உங்களுக்கு நல்லா இருக்கணும்னா இப்போ அவங்க சொல்கிறத கேட்டு தான் நடக்கணும். இது உங்களுக்கு எச்சரிக்கையாகவே சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் மெயினாக குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு பல வகைகளில் புரட்டாசி மாதம் முன்னேற்றம் தரக்கூடிய மாதமாக இருக்க போகுது. உங்களுடைய புகுந்த வீட்டு உறவினர்கள் மத்தியில் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு கூட போகுது. கணவருடைய பாராட்டுகளும் உங்களுக்கு கிடைக்கும். அலுவலகத்துக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு சிறப்பான பலன்கள் ஏற்படக்கூடும். எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கும். அதனால் இந்த உயர்வுகளை கொண்டு நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக முயற்சி பண்ணுங்க. ஆக மொத்தம் புரட்டாசி மாதம் பெண்மணிகளுக்கு அதிர்ஷ்ட மாதம்தான். ஸோ இந்த மாதிரியான பல விதத்தில் உங்களுக்கு மாற்றங்கள் உண்டாகக்கூடிய மாதம்தான் புரட்டாசி மாதம். இந்த மாற்றங்களை தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுனால தான் மொத்தமாக உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் வரும் அப்படிங்கிறத ஃபுல்லாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இந்த ராசி பலனை தெரிஞ்ச மகர ராசிக்காரங்க கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. மெயினாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்ட நாட்கள் நிறைய வருமா, அது என்னென்ன அதிர்ஷ்ட நாட்கள் அப்படிங்கிறத உங்களுக்கு ஆங்கில தேதியில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. அதிர்ஷ்ட நாட்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் மாதம் இருபது, இருபத்தொன்று, இருபத்தைந்து, அக்டோபரில் ரெண்டு, மூணு, நாலு, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதினாலு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புரட்டாசியில் வரக்கூடிய அதிர்ஷ்ட நாட்கள். அதே போல் சந்திராஷ்டம நாட்கள் வந்து அக்டோபர் ஆறு, ஏழு இருக்குது. இந்த ரெண்டு நாளும் புரட்டாசியில் ரொம்ப முக்கியமான எச்சரிக்கையான நாள், பார்த்து கவனமாக இருங்க. அப்புறம் நீங்கள் பரிகாரமாக இந்த புரட்டாசி மாதம் உங்கள் ராசிக்கு என்ன பண்ணுன்னா ஆஞ்சநேயர் வழிபாடு, துர்க்கை அம்மன் வழிபாடு, இது ரெண்டும் செய்தீங்கன்னா நன்மை தரும். அதனால் இது ரெண்டும் செய்து பயன்பெறுங்க. ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு மொத்தமாக மாத ராசி பலனை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். நீங்கள் இந்த வீடியோ பார்த்து முடித்த உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி மகர ராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சுக்கிட்டோம். தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தாள்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படி பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். அடுத்ததாக கும்ப ராசிக்காரங்களுக்கு புரட்டாசி மாத ராசி பலனோடு மீண்டும் வந்து வேறு ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.